பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். கிறிஸ்தவ வாழ்வின் அஸ்திபாரம் விசுவாசம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாய் பார்க்கிறார். நமக்கு கொடுக்கப்படுகிற மூன்று பெயர்கள், ஒன்று அவருடைய சீஷர்கள், கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள். இந்த விசுவாசம் என்பது கிறிஸ்தவ வாழ்வினுடைய அடிப்படை அஸ்திபாரம். ஆண்டவரோடு நாம் தொடர்பு கொள்வதற்கான ஒரு தொடர்பு சாதனமாக இந்த விசுவாசத்தை தான் ஆண்டவர் மீடியாவாக வச்சிருக்கிறார். நாம் ஆண்டவரை தொடர்பு கொள்ள வேண்டியதா இருந்தாலும், ஆண்டவரிடத்திலிருந்து நாம் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் நமக்கு விசுவாசம் வேண்டும். ஆகவேதான் யாக்கோபு 1:5 நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரிடத்துல ஞானத்தை கேட்டால் அவர் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவர், எல்லாருக்கும் சம்பூர்ணமாய் தருகிறவர். அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாமல் இருப்பது கடலின் அலைகளுக்கு அடிபட்டு ஒப்பாய் இருக்கிற அந்த மனுஷனை போல் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த விசுவாச வாழ்வுதான் நம்முடைய ஆவிக்குரிய மனிதனை முதலாவது வளர்க்கக்கூடிய ஒரு காரியம். விசுவாசம் என்பது தமிழ் வார்த்தை அல்ல, அது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அப்ப விசுவாசம் என்பதற்கான தமிழ் வார்த்தை எது? பற்றுறுதி. சிக்கனை பிடித்தேன்னு சொல்றோம்ல, சிக்குன்னு பிடிக்கிறது. ஆண்டவரை அவ்வளோ உறுதியாய் பற்றி கொள்ளுகிறது. ஏசாயா 26:3 சொல்றாரு, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை சிக்குன்னு பிடிக்கிறதுக்கு பெயர் தான் விசுவாசம், பற்றுறுதி. கிறிஸ்தவ வாழ்வினுடைய துவக்கமே ஆண்டவர் பேரில் நாம் வைக்கிற உறுதியான நம்பிக்கை. பல வருடங்களுக்கு முன்பு நான் மாணவனாய் இருந்த பொழுது பள்ளிக்கூடத்தில் எனக்கு ஒரு ஆசை, ஹென்றி என்று ஒரு சார், அவர் எங்களுக்கு பொருளாதாரம் எடுத்தார், எக்கனாமிக்ஸ் பாடம் நடத்துவார். ஆனால் ஆண்டவர் மீது அளவில்லாத ஒரு நம்பிக்கை விசுவாசம் உடையவர். அவர் கேட்டார் ஒரு நாள், டஸ்ட்பின் இல்லாத அலுவலகம் எது அப்படின்னு கேட்டார். டஸ்ட்பின் ஒரு அலுவலகத்துக்கு மஸ்ட், பாடத்திலே இருக்கு எங்களுக்கு. டஸ்ட்பின் இல்லாத ஆபீஸ் எதுன்னு கேட்டார். எங்களுக்கு யாருக்கும் பதில் சொல்ல முடியல. நாங்கள் ஒரு 22 பேர் தான் அந்த குரூப்ல இருந்தோம். தெரியல சார். அவர் சொன்னாரு, இயேசுநாதருடைய ஆபீஸ்ல டஸ்ட்பின்னே கிடையாதுன்னாரு. எங்களுக்கு புரியல. அவரே மறுபடி சொன்னாரு, நம்ம ஆண்டவர் தப்பு செய்ய மாட்டார், தப்பாகவும் செய்ய மாட்டார். தவறா எழுதுனா தானே அந்த பேப்பரை கசக்கி போடுறது டஸ்ட்பின் வேணும். ஆண்டவர் தவறாக எதையுமே செய்ய மாட்டார். ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வருகிற யாரா இருந்தாலும் அவர்கள் உள்ளத்துல முதல்ல ஆழமாய் அவர்கள் பதித்துக் கொள்ள வேண்டிய காரியம், என்னை அழைத்த ஆண்டவர் தப்பு செய்ய மாட்டார், தவறாக எதையுமே செய்ய மாட்டார். பொல்லாங்கினால் கூட அவர் என்னை சோதிக்கிறவர் அல்ல. சில நேரங்கள்ல என்னை சில உபத்திரவங்களுக்கு அவர் அனுமதிக்கிறாரே ஒழிய அவராய் யாரையும் தவறாய் சோதிக்கிறது இல்லை. அவர் தப்பு செய்ய மாட்டார். கிறிஸ்தவ ஆவிக்குரிய வாழ்வினுடைய அடிப்படையான காரியம் இதுதான். நீங்க புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் தப்பு செய்ய மாட்டார். என் வாழ்க்கையில எது நடந்தாலும் அவர் அறியாமல் நடக்கல, அதனால ஆண்டவர் தப்பா செய்ய மாட்டார் எதையுமே. அப்ப அவர் இந்த ஒரு உபத்திரவம், ஒரு பிரச்சனை, எனக்கு புரியாத ஒரு காரியம் நடக்கு அப்படின்னா அதை ஆண்டவர் அனுமதித்து நடக்கிறது. அதை பொறுமையோடு நீங்கள் அமைதியா சகித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் மலை பிரசங்கத்தில் அப்படிதான் சொன்னார். 2 காசுக்கு ஒரு அடைக்கலான் குருவி விற்கிறாங்க இல்லையா, அந்த அடைக்கலான் குருவி கூட ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் கீழே விழாது. அந்த அளவுக்கு நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நாம் உயிர்ப்பிக்கப்பட்ட பிறகு நம்முடைய வாழ்வை ஆண்டவர் தன்னுடைய நேரடி கண்காணிப்பிலே வைத்திருக்கிறார். மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது. நாங்கள் உம்மீது மிகுந்த உறுதியாய் உம்மில் நிலைத்திருக்கும்படி இந்த சத்தியம் எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் எழுதப்படட்டும்பா. ஆண்டவர் தப்பு செய்ய மாட்டார், தவறாக எதையுமே செய்ய மாட்டார். அவர் அறியாமல் என் வாழ்வில் எதுவும் நடக்கல. இந்த விசுவாச அடிப்படையிலே நின்று நாங்கள் வளர எங்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.